ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா Chap-11, ஸ்லோகம் நம்பர் 36, 36, 36 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அர்ஜுன உவாச்ச ஸ்தானே ஹ்ருஷீகேஷ தவ பிரகீர்த்யா ஜகத் பிரஹ்ருஷ்யத் யனுராஜ்யதே ச ரக்ஷாம்சி பீதானி திசோ திரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சித்தசங்காஹ. ஒரே ஒரு பதச்சேதம் எழுதுங்கோ. பிரஹ்ருஷ்யத் யனு ரஜ்யதே. பிரஹ்ருஷ்யதி ப்ளஸ் அணு ப்ளஸ் ரஜ்யதே. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். ரிஷிகேஷ கிருஷ்ணா, தவ உனது, பிரகீர்த்தியா மகிமையால், ஜகத் உலகம், பிரஹ்ருஷ்யதி மகிழ்கிறது, அனுரஜ்யதே ச ஆனந்தமும் அடைகிறது, ரக்ஷாம்சி ராட்சசர்கள், பீத்தானி பயந்து, திசக திசைகள் தோறும், ஒரு கன்ஜங்ஷன் அங்கும் இங்கும், திரவந்தி ஓடுகிறார்கள், சித்த சங்காக சித்தர்கள் கூட்டம், சர்வே அனைவரும், ஒரு கன்ஜங்ஷன் உன்னை, நமஸ்யந்தி ச வணங்குகிறார்கள், ஒரு கன்ஜங்ஷன் இவையெல்லாம், ஸ்தானே உனக்கு பொருத்தமானதே. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கிருஷ்ணா, உனது மகிமையால் உலகம் மகிழ்கிறது, ஆனந்தமும் அடைகிறது. ராட்சசர்கள் பயந்து திசைகள் தோறும் அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். சித்தர்கள் கூட்டம் அனைவரும் உன்னை வணங்குகிறார்கள். இவையெல்லாம் உனக்கு பொருத்தமானதே. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.